ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய திறன் கொண்டவங்க அப்படின்னு சொன்னால் பல்கேரிய தீர்க்கதரிசியான பாபா வங்கா அப்படின்னு சொல்லலாம். இவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுக்கான ஜூலை மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய மாற்றங்கள் என்னவாக இருக்கப்பெற போகிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அப்படிங்கிறத வந்து கணித்திருக்காங்க. கிரக மாற்றத்தின் காரணமாக ஜூலை ஒன்றாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம தெரிஞ்சுக்க போகிறோம். பாபா வங்காவுடைய பல கணிப்புகள் வந்து குறிப்பிடத்தக்க வகையில் துல்லியமானவை அப்படின்னு இன்றளவும் நம்பப்படுதுங்க. அதிலும் குறிப்பாக அவங்களுடைய கணிப்புகளில் பார்த்தோம் அப்படின்னா ஒன்பதுக்கு பதினொன்று தாக்குதல் மற்றும் இளவரசி டயானாவினுடைய மரணம், கொரோனா தொற்று, அது மட்டும் இல்லாமல் சுனாமி போன்ற பல உண்மையான நிகழ்வுகளை வந்து பாபா வங்கா முன்பே கணித்திருந்தாங்க. முக்கிய நிகழ்வுகள் மட்டும் கிடையாது, ராசிகளுக்கான பணவரவு குறித்தும் ராசிகளுக்கான மோசமான விளைவுகளை குறித்தும் வந்து அவங்க வந்து கணித்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய கணிப்புகள் அப்படிங்கிறது ஐயாயிரம் வருடத்திற்கு கணிக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுதுங்க. தற்போது பார்த்தோம் அப்படின்னா ஜூலை ஒன்றாம் தேதிக்கு பிறகு பாபா வங்காவினுடைய கணிப்புகளின்படி கிரக மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் மிதுன ராசியில ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் பாபா வங்கா அவர்கள் கணிப்பின்படி பார்க்கும்போது இந்த காலகட்டம் ஒரு ஒரு விதத்தில் அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் மற்றொரு புறம் ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிரடியான மாற்றம் நிகழும். அந்த மாற்றத்தின் காரணமா தங்களுடைய வாழ்வாதாரமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்க பெற போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ஆரோக்கியம் ரீதியா கொஞ்சம் வந்து மோசமான விளைவுகளை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த காலகட்டத்துல பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா நன்மை தீமை அப்படின்னு கலந்தவாறு இருக்க பெற்றாலும் பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது பல்வேறு வகைகள்ல அதிரடியான திருப்பங்கள் ஏற்படும். இந்த திருப்பங்கள் தங்களுடைய வாழ்க்கையில நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்க பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்துல இந்த நேரம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு வகையில நற்பலன்களையும் மற்றொரு புறம் தீமையும் ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்திலையுமே சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பெரியவர்களது ஆலோசனையை கேட்டு நடக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எதிரிகளால் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தகை தடைகள் எல்லாத்தையுமே நீங்கள் தகர்த்து எறிய போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். நீண்ட நாட்களாக முயற்சி செய்து தோல்வியுற்ற விஷயங்கள் அனைத்தையும் இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு அதீத நன்மையையும் வெற்றியையும் சாதகமான நிலையையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாகவே முடியுங்க. வேலையிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி எதிர்பார்த்த அளவு நன்மைகள் நடக்குங்க. அதே மாதிரி வீட்டில் சுபகாரிய நிகழ்ச்சிகளை நீங்கள் துவங்கலாம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஓரளவுக்கு சரியாகவும் ஆரம்பிச்சிடும். வராது அப்படின்னு ச நினைத்த கடன் கூட தங்களுக்கு வசூலாகிடும். சொத்து சேர்க்கையும் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இருக்குங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. சோம்பேறித்தனத்தை ஒதுக்கி வைக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. வேலை செய்யக்கூடிய இடத்துல கூடுதல் கவனத்தோடு நடந்து கொள்ள பாருங்க. நண்பர்களோடு சேர்ந்து நேரத்தை அனாவசியமாக செலவு செய்ய வேண்டாம். குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாகவே தங்களுடைய வேலையை முடிக்க வேண்டியது அவசியங்க. கைபேசி பார்க்கிறத கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்க. அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுறதையும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வந்து குறைச்சிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய அளவில் விபரீதத்தை இல்லை பிரச்சனையை வந்து ரெட்டி பார்க்கலாம். அதனால கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது அவசியம். யாருடைய விஷயத்திலும் நீங்கள் தலையிடலை அப்படின்னும் போது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வராது. அதே மாதிரி நீங்கள் யாரை பற்றியும் எதையும் பேசாமல் இருந்தாலே நிறைய பிரச்சனைகளை நீங்கள் வந்து தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து உஷாராக இருப்பது அவசியமாகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் திடீர் திடீர்னு வேலை பளு வந்து அதிகமாக இருக்கும். உங்கள் தலைக்கு மேலே நிறைய வேலைகள் வந்து விழ ஆரம்பிச்சிடும். வேலை சுமை அதிகரிக்கிறதுனால ஒரு பக்கம் வந்து டென்ஷன், கோபம் ஏற்படத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பணிகள் விஷயத்தில் வந்து முன்கூட்டியே தங்களுடைய பணிகளை முடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதற்கு திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப அவசியங்க. உங்களுடைய கோபத்தை, உங்களுடைய வேலையில் இருக்கக்கூடிய கோபத்தை, டென்ஷனை எந்த காரணத்தை கொண்டும் வீட்டில் மட்டும் காமிச்சிடாதீங்க. அது பிரிவினையை ஏற்படுத்தலாம். வீட்டில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தலாம். அதனால் கொஞ்சம் வந்து உஷாராயிருங்க. இந்த நேரத்தில் வந்து கிரகங்கள் அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் உங்களுக்கு வந்து ஒரு ஏற்றத்தாழ்வை வந்து ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் ஒவ்வொரு அடியை எடுத்து வைக்கும் போதும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ரொம்ப வந்து சிந்தனை பண்ணுங்க. எல்லா விஷயத்துலையுமே வந்து உடனுக்குடன் உடனே நடக்கணும் அப்படிங்கிற உங்களுடைய அந்த எண்ணத்தை இந்த காலத்தில் மாற்றிக்கணும். அதே மாதிரி அவசர புத்தி, அவசரப்பட்டு செய்யக்கூடிய விஷயங்கள், அலட்சியத்தோடு இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அதாவது எந்த விஷயத்துல நீங்கள் அலட்சியத்தை காட்டணும்னு நினைக்கிறீங்களோ அதில் கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. அவசர அவசரமாக முடிவு எடுக்கணும், அவசரமாக நான் முடிவு எடுத்தே ஆகணும் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. ஏன்னா அவசர அவசரமோ அலட்சியமோ இந்த நேரத்தில் மிகப்பெரிய விஷயத்தை வந்து உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெறுதுங்க. அதனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் ஏமாறவும் வாய்ப்புகள் இருக்குது. பலரால் நீங்கள் ஏமாற்றம் அடையலாம். அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா கூட இருப்பவர்களாலேயே ஏமாற்றம் அடைவீங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் நம்பிய நண்பர்களாகவோ அல்லது தோழியர்கள் மூலமாகவோ ஏமாற்றம் அடைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால எந்த ஒரு விஷயத்தையுமே யாரையும் நம்பி யார்கிட்டையும் எந்த விஷயத்தையும் சொல்லாதீங்க, செய்யாதீங்க. யாரை கேட்டும் நீங்கள் எந்த ஒரு முதலீடும் இந்த காலகட்டத்தில் பண்ணாதீங்க. ஏன்னா ஏமாறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஏன்னா இது கிரகங்கள் வந்து உங்களுக்கு அந்த மாதிரியான சூழ்நிலையை கொடுக்கும். அதனால் அதுலேருந்து நீங்கள் மீளணும் அப்படின்னா அதற்கு ஏற்றவாறு நீங்கள் நடந்துக்கணும்.
சொத்து சுகம் வாங்குறதுல இருந்து வந்த தடைகள் நீங்க பெறுவீங்க. பெரியவர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கப்பெறும். குடும்பத்துல சந்தோஷம் பிறக்கும். இருப்பினும் குடும்ப ரீதியாக சில விஷயங்கள்ல வந்து நீங்க எதிர்பார்த்தது கொஞ்சம் நடக்கிறதுல காலதாமதம் ஆகத்தான் செய்யும். அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி புதிய முயற்சிகளை சிறிது காலத்திற்கு தள்ளி போடுங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வர கூடுதலான வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேலையில வந்து இடமாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாகத்தாங்க இருக்கும். வியாபாரத்துல இருந்து வந்த தடைகள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக விலகி ஓரளவுக்கு முன்னேற்றம் காண்பதற்கான வாய்ப்பு தென்பட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி புதிய தொழில் துவங்க துவங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வங்கி கடன் முயற்சி இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். எதிரிகளினுடைய பிரச்சனைகள் மறைமுகமாகவே உங்களை வந்து சேரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமாகிறது. புது உறவுகள் குடும்பத்தில் சேர்வதற்கும் வாய்ப்புகள் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் குழப்பமான மனநிலை உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். எந்த ஒரு வேலையையும் தெளிவாக செய்ய மாட்டீங்க. ஒரு வேலையை துவங்கும் போது அதற்கான பிரச்சனை உங்களோடு ஒட்டிக்கொள்ளும். இதனால இழுபறிகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் உங்களுடைய விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும். இறைவனினுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க தாராளமாக விட முயற்சிகளை வந்து மேற்கொள்ளலாம். அதே மாதிரி வியாபாரத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று. அன்றாட வேலையை அன்றாட முடிப்பது நல்லது. அதே மாதிரி ஒன்று மட்டுமே சிக்கலுக்கான தேர்வு, அதாவது உங்களுடைய வேலையை அன்றன்றைக்கு முடிக்கிறது மட்டும்தான் உங்களா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மொத்த வேலையையும் ஒன்றாக செய்து கொள்ளலாம் அப்படின்னு ஒருபோதும் தள்ளி வைத்து விடாதீங்க. அதுதான் இந்த காலக இந்த காலத்திற்கு உங்களுக்கான பாடமாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அன்றைக்கான பணிகளை அன்றே முடித்து விடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு குடும்பத்திலையும் சரி பணியிடத்துலையும் சரி நிறைய பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி தேவையற்ற நண்பர்கள் உறவுகள் உங்களை விட்டு வந்து விலகுவாங்க. எதிரிகளினுடைய தொல்லையில இருந்து கொஞ்சம் வந்து விமோச்சனம் கிடைக்கவும் ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீண்ட தூர பயணத்தை கூடுமான வரைக்கும் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. ஆரோக்கியத்தை கவனித்து கொள்ள வேண்டியதும் அவ அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க விரும்பிய வேலைகளை எல்லாம் செய்வதற்கு உரிய காலகட்டம் இதுவாக இருந்தாலும் சிறு தடைகள் மற்றவர்களால் ஏற்படதான் செய்யும். அதே மாதிரி மற்றவர்கள் விஷயத்துல அனாவசியமாக கருத்துக்கள் கூற வேண்டாம்.